கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இது காகங்கள் மூலமாக கர்த்தர் அனுப்பிய எலியாவின் உணவு. இன்றைய எலியாவின் உணவு: இழந்துவிட்டோம், இழந்துகொண்டிருக்கிறோம், இழக்கப் போகிறோம், விசுவாசத்தை இழக்காதீர்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். வேதத்தில் சில பேர்களின் விசுவாசம் நம்மை பிரமிக்க வைக்கும். தங்களை தங்களுடைய உடைமைகளை இழந்துவிட்டோம் என்று தெரிந்தும் கர்த்தரை விசுவாசித்தவர்கள், தங்களை தங்களுடைய உடைமைகளை இழந்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்தும் கர்த்தரை விசுவாசித்தவர்கள், தங்களை தங்களுடைய உடைமைகளை இழக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் கர்த்தரை விசுவாசித்தவர்கள். இப்படி நமக்கு மிகவும் தெரிந்த தேவ மனிதர்களை இன்று நாம் தியானித்து விசுவாசத்தில் இன்னும் பலப்பட போகிறோம். இந்த அற்புதம் எனக்கும் எங்களுக்கும் நடக்குமா என்று சந்தேகப்படாமல் உங்கள் வாழ்விலும் உங்களுக்கும் நடக்கும் என்பதை கர்த்தருக்கு திடமாக விசுவாசியுங்கள். மனித மூளைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை சர்வ வல்லமை படைத்த கர்த்தரால் செய்யக்கூடும் என்று விசுவாசிப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. தாவீது போருக்கு சென்று திரும்புகிறான். அமலேக்கியர் எல்லாவற்றையும் சுட்டெரித்து எல்லாவற்றையும் கொள்ளையடித்து போய்விட்டார்கள். ஆனால் யாரையும் கொல்லவில்லை. தாவீது அழுகிறான். ஆனாலும் விசுவாசத்தை விட்டு விடவில்லை. தேவ சமூகத்திற்கு செல்கிறான். கர்த்தரிடம் முறையிடுகிறான். கர்த்தர் சொல்கிறார், நீ அவர்களை பின்தொடர்ந்து செல், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்கிறார். எல்லாம் இழந்திருந்தாலும் அந்த நேரத்திலும் அந்த சமயத்திலும் தாவீது கர்த்தரை விசுவாசித்தான். கர்த்தர் சொன்னபடியே பின்தொடர்ந்து சென்றான். சகலத்தையும் ஒன்றும் குறைவுபடாமல் திருப்பிக் கொண்டான் என்று நாம் வாசிக்கிறோம் அல்லவா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று பேரையும் அக்கினி சூளையிலே தூக்கி போடுங்கள் என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. தங்கள் வாழ்க்கை முடிந்தது, வாழ்க்கை இழந்து விட்டோம் என்று தெரிந்தும் அந்த சமயத்திலும் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்று அறிக்கை செய்த விசுவாசமும், அப்படி செய்யாவிட்டாலும் நீர் செய்த சிலையை நாங்கள் வணங்குவதில்லை என்ற வைராக்கியமும் கர்த்தரை அக்கினி சூளைக்குள் கொண்டு வந்தது என்பதை மறவாதீர்கள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. வீட்டின் காரியங்களை ஒழுங்கு செய், நீ மரிக்க போகிறாய் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கிய ராஜாவுக்கு சொன்ன போது எசேக்கிய ராஜா சுவர் பக்கம் திரும்பி கர்த்தரிடம் கண்ணீரோடு விண்ணப்பிக்கிறான். கர்த்தர் தனது வாழ்நாட்களை நீடித்து வைப்பார் என்ற அவனுடைய விசுவாசத்தை கனப்படுத்தி கர்த்தர் அவனது வாழ்நாளில் 15 ஆண்டுகள் கூட்டவில்லையா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று கர்த்தரை உயர்த்திய பக்தன் யோபு அவனது சரீரத்தில் பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருந்தான், ஜீவனை இழந்து கொண்டிருந்தான். அந்த சமயத்திலும் அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்கிறான். என்ன விசுவாசம்! இறுதியில் கர்த்தர் அவனை 2 மடங்காய் ஆசீர்வதிக்கவில்லையா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. உபத்திரவத்தின் மத்தியிலும் கர்த்தரை விசுவாசியுங்கள், அவர் உங்கள் காரியங்களை ஜெயமாக்குவார் என்பதை மறவாதீர்கள். வனாந்தரத்திலே தெய்வ மனிதன் மோசேக்கு எதிராக ஜனங்கள் முறுமுறுத்து கொண்டிருந்த ஒவ்வொரு சமயத்திலும் கர்த்தர் சொன்னதை மோசே விசுவாசித்து அதை மோசே கர்த்தர் சொன்னபடியே செய்து ஜனங்களை காக்கவில்லையா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையாகிலும் எந்த மனிதனையாகிலும் நோக்கி விண்ணப்பம் பண்ணினால் சிங்கக்கபியில் போடப்பட வேண்டும் என்று பிரதானிகள் கேட்டுக்கொள்ள ராஜா அப்படியே கட்டளையை பிறப்பிக்கிறான். ஆனால் தானியேல் அதை அறிந்த போதும், சிங்கக்கபியில் போடப்படுவோம் என்று அறிந்த போதும், தன் வீட்டுக்கு போய் தன் அறையிலே தினமும் 3 முறை முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் சிங்க கெபியிலே தானியேலை காக்கவில்லையா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஈசாக்கை ஆபிரகாம் பலி கொடுக்க செல்கிறான். அப்போது தன் வேலையாட்களிடம், நீங்கள் இங்கேயே இருங்கள், நாங்கள் மலை மேல் சென்று தேவனை தொழுது கொண்டு திரும்பி வருவோம் என்று சொல்கிறான். மகனை தகன பலி கொடுக்க செல்கிறான். ஆனாலும் திரும்பி வருவோம் என்று அவர்களிடம் அவன் அறிக்கை செய்கிறான். அந்த அறிக்கையை ஆண்டவர் கேட்கிறார். கர்த்தர் அவருடைய அறிக்கையின்படி அவனது விசுவாசத்தை கனப்படுத்தவில்லையா? ஆபிரகாமை ஆசீர்வதித்து விசுவாசத்தின் தகப்பனாக நம் மத்தியிலே உலாவிட்டு இருக்கிறாரே.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, சர்வ வல்லமை படைத்த கர்த்தரால் எல்லாவற்றையும் செய்யக்கூடும் என்று விசுவாசிப்போம். இது நடக்குமா என்று சந்தேகப்பட்டு விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள். உங்கள் விசுவாசத்தை அறுத்தெறிய சாத்தான் நினைப்பான். ஆனாலும் விசுவாசத்தில் இன்னும் பலப்பட ஆபிரகாமை நினைத்துக் கொள்ளுங்கள், யோபுவை நினைத்துக் கொள்ளுங்கள், தாவீதை நினைத்துக் கொள்ளுங்கள், மோசேயை நினைத்துக் கொள்ளுங்கள், எசேக்கிய ராஜாவை நினைத்துக் கொள்ளுங்கள், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை நினைத்துக் கொள்ளுங்கள். இப்படி இவர்களுடைய பைத்தியக்காரத்தனமான விசுவாசத்தை நினைத்து நினைத்து நாமும் விசுவாசத்தில் அதிக அதிகமாக பலப்பட்டு காரியங்களை கிறிஸ்துவுக்குள் சாதிப்போம், ஜெயம் கொள்வோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். ஜெபிக்கலாம். அன்பின் பரம தகப்பனே, எப்போதும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் சர்வ வல்லவர், நீர் பரிசுத்தர், நீர் மாறாதவர், நீர் எங்கள் விசுவாசத்தை கனப்படுத்துகிறவர். விசுவாசத்தில் குறைவுபட்ட உமது ஜனங்களை விசுவாசத்தில் பலப்படுத்தி நடத்துகிற தயவுக்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்தில் பலப்படுவார்களாக. விசுவாசத்தின் மூலம் சாதிக்கும் ஜனங்களாக ஒவ்வொருவரையும் நீர் மாற்றுகிற தயவுக்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காணொளியை பார்த்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.